بسم الله الرحمن الرحيم.
111வது சூரா சூரத்துல் லஹப். தப்பத் யதா அபி லஹப் என்ற சூறாவை நாம் இப்பொழுது தஜ்வீத் சட்டத்தோடு பார்ப்போம். வரத்திலில் குர்ஆன தர்தீலா. 111வது சூறாவாகிய சூரத்துல் லஹப், அதாவது தப்பத் யதா அபி லஹபி வ தப், இந்த சூறாவை நம்ம தஜ்வீத் சட்டத்தோட பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறால பாருங்க, ரெண்டு சட்டங்கள். சின்ன மத்து 4 அலிஃப் நீட்டணும், இங்கே சின்ன மத்து 4 அலிஃப் நீட்டணும். அடுத்த சட்டம் இதுகாமுடைய சட்டம். தோஜருக்கு பிறகு வாவுஷத் வந்திருக்கு, எப்படி ஓதணும்? லஹபி வ தப் அப்படி ஓதணும். அடுத்தது இங்கேயும் அப்படித்தான் இதுகாமுடைய சட்டம். தோஜருக்கு பிறகு வாவுஷத்து லஹபி வ அப்படி ஓதணும். இங்கேயும் அப்படித்தான் இதுகாமுடைய சட்டம். தோபேஷுக்கு பிறகு மீம் சத்து வந்திருக்குது, ஹபுலும் அப்படி அழுத்தணும். இங்கேயும் இதுகாமுடைய சட்டம். சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு மீம் சத்து வந்திருக்குது, எப்படி அழுத்தணும்? மிம் அப்படின்னு அழுத்தணும். மூன்றாவது சட்டம் கவனிங்க, கல்கலாவுடைய சட்டம் வந்திருக்குது. எப்படி கல்கலாவுடைய சட்டம்? பா சுக்குன், இந்த இடத்துல அந்த பா சத்தத்தை வெளிப்படுத்தி ஓதணும், வ தப்பு அப்படி. இங்கே அப்படித்தான் கல்கலா சட்டம் பா சுக்குன் கசபு. இங்கேயும் கல்கலா சட்டம் பா சுக்குன் ஹாத்தோபு, கடைசியில மசது. அப்ப கல்கலா சட்டம் 4 இடத்துல வந்திருக்குது. இங்க ஒரு சட்டத்தை கவனிங்க, தோசபருக்கு பிறகு இஹ்ஃபாவுடைய எழுத்து தால் வந்திருக்கு. அப்ப இது இஹ்ஃபாவுடைய சட்டம். எப்படி ஓதணும்? நாரங் அப்படி நாரங் இங் வச்சு ஓதணும். நூன் சத்தம் கொடுக்காம இங் சத்தம் கொடுத்து ஓதணும். கடைசியா ஒரு சட்டம் இந்த இடத்துல பாருங்க, ஷத்து பெற்ற மீமுடைய சட்டம். என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி ஓதணும். ஹம்மா ஹம்மான்னு அழுத்தி ஓதணும். இந்த இடத்துல இன்னொரு சட்டம் இருக்கு பாருங்க. சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு இல்ஹாரோட எழுத்து ஹா வந்திருக்குது. அப்ப இந்த நூன் சத்தத்தை நல்லா தெளிவா ஓதணும். அன்ஹு அன்ஹுன்னு ஓதணும். இங் சத்தம் கொடுக்காமல் நூன் சத்தத்தை தெளிவாக ஓத வேண்டும். ஏன்னா இல்ஹார் சட்டம். அடுத்த இன்னொரு சட்டம் இந்த இருக்கு பாருங்க, ரா. ராக்கு மேல தோ ஜபர் வந்திருக்குது. இந்த ராவையும் ராக்கு மேல ஜபர் வந்திருக்கு, இந்த ராவையும் வாய் நிறைய ஓதணும். இது ராவுடைய சட்டம். நான் இப்ப இந்த சட்டங்களை பயன்படுத்தி ஒவ்வொரு வார்த்தைகளாக ஓதுகிறேன், அதன் பிறகு சேர்த்து ஓதுகிறேன். கவனிங்க. தப்பத் யதா, தப்பத் யதா அபி லஹபியூ, அபி லஹபியூ வதப் வதப். சேர்த்து ஓதுறேன், கவனிங்க. தப்பத் யதா அபி லஹபியூ வதப் மா அக்னா அன்ஹு மாலுஹு மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப் வமா கசப். சேர்த்து ஓதுறேன், கவனிங்க. மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப். அடுத்தது சயஸ்லா நாரங், சயஸ்லா நாரங் ذات லஹபியூ, ذات லஹபியூ வம்ரஅத்துஹ் வம்ரஅத்துஹ். சேர்த்து வரேன், கவனிங்க. சயஸ்லா நாரங் ذات லஹபியூ வம்ரஅத்துஹ் ஹம்மாலத்தல் ஹம்மாலத்தல் ஹதப் ஹதப். சேர்த்து வரேன், கவனிங்க. ஹம்மாலத்தல் ஹதப்.
ஃபீ ஜீதிஹா ஹப்லும், ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மிம் மசத், மிம் மசத். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மிம் மசத். சரியா? இப்ப கவனிங்க, சேர்த்து ஓதுறேன். என் பின்னால் முடிஞ்சா ஓதுங்க. தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். சயஸ்லா நாரன் ذات லஹபின் வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மசத்.